ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வேப்பம்பூ ரசம் எப்படி வைப்பது என்று பார்க்க போகிறோம். இந்த ரசப்பொடி நான் கற்றது சேனலில் வரும் சிஸ்டரின் தயாரிப்பாகும். முதல்ல இதில் கலந்துள்ள பொருள்களை பார்க்கலாம். வேப்பம்பூ, பருப்பு, மிளகு, சீரகம், பெருங்காயம், மஞ்சத்தூள், சிறிதளவு உப்பு போன்றவை கலந்துள்ளது. இப்போ ரசத்துக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்துக்கலாம். 4 மிளகாய், ஒரு பூண்டு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு. ரசப்பொடி பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் ரசப்பொடி எடுத்துக்கலாம். புளியை வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ஊற வைத்த புளியோடு கறிவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி, சிறிதளவு உப்பை சேர்த்து நன்றாக கரைத்து கொள்ளலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காயறதுக்குள்ளே பூண்டை நன்றாக நசுக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் காய்ந்தவுடன் கடுகு, சீரகம், மிளகாய், பூண்டு போன்றவற்றை போட்டு நன்றாக வதக்கி கரைத்து வைத்திருக்கும் புளியை சேர்த்துக்கொள்ளலாம். ரசத்துக்கு தேவையான தண்ணீரையும் சேர்த்துக்கொள்ளலாம். இறுதியாக வேப்பம்பூ ரசப்பொடியை கலந்து நன்கு கலக்கி விட்டுடலாம். ரசம் கொதித்து இதுபோல் நுரை வரும் பொழுது ஒரு பாத்திரத்தில் மாற்றி மூடி வைத்து விடலாம். 2 நிமிடம் மூடி வைத்தால்தான் ரசத்தோட வாசனை கும்முன்னு இருக்கும். ரசத்தோட வாசனையும் கலரும் பார்க்கறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இப்பொழுது சுவையை பார்க்கலாம். ஒரு கப்பில் 3 கரண்டி ரசத்தை எடுத்துக்கலாம். அதில் 2 ஸ்பூன் சாதத்தை சேர்த்து நன்றாக குழச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறமா இந்த வேப்பம்பூ ரச சாதத்தை சாப்பிட்றேன். வாவ், சுவையும் மனமும் ரொம்ப நல்லா இருக்குது. 4 பேர் சாப்பிட்றதுக்கு 2 தேக்கரண்டி ரசப்பொடி எடுத்த கரெக்டான அளவு. சிஸ்டர், நீங்கள் செய்து கொடுத்த ரசப்பொடி ரொம்ப ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்குது. உடலுக்கு நன்மை தரக்கூடிய இந்த ரசப்பொடியை நான் கற்றது சேனலில் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.